நேற்று 19/2/2025 அன்னைக்கு நம்ம இந்தியாவில் அரசியல் தஞ்சம் அடைஞ்சிருக்கின்ற பங்களாதேஷ் நாட்டினுடைய முன்னாள் பிரதமர் sheikh hassina அவர்கள் திடீர்னு ஒரு ஆடியோ வெளியிட்டார். அந்த ஆடியோ பார்த்த உடனே உண்மையிலே பங்களாதேஷில் நிறைய பேர் ஆடி போயிட்டாங்க. அதே மாதிரி இந்தியாவிலையும் என்னாச்சு, இதுக்கு மோடி தான் பின்புறமாக இருக்காங்களோ, என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஆடியோவை நீங்கள் கேளுங்களேன்.
এবং যখন আমি আর দেশে ফিরতে পারবো ইনশাল্লাহ, প্রত্যেকটা পরিবারের যা যা লাগে সব সহায়তা আমি দেব, আর হত্যাকারীদের বিচারও করব। বোধহয় ওই জন্যই বোধহয় আল্লাহ বাঁচিয়ে রেখেছে আমাকে, সেটাই আমি মনে করি। কাজেই আমি এটুকু তাদেরকে কথা দিতে পারি যে এই ধরনের অপরাধে যারা জড়িত, ষড়যন্ত্রের সাথে জড়িত এবং এখন পর্যন্ত দেশকে যারা জঙ্গির দেশে পরিণত করে একের পর এক মানবাধিকার লঙ্ঘন করে যাচ্ছে, তাদের বিচার বাংলা মাটিতে হবে।
என்ன நடந்தது பங்களாதேஷில் அப்படின்னா, 2024 ஆகஸ்ட் மாதத்தில் திடீர்னு sheikh hassina பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி மாதிரி ஸ்டூடெண்ட்ஸு, முக்கியமான அரசியல் தலைவர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி டெய்லி கலவரங்கள் இதெல்லாம் உண்டாக்கி நிறைய தீ வைக்கிறது, தாரார் பண்ணுறது அப்படிலாம் பண்ணி அது மிகப்பெரிய ஒரு புரட்சி மாதிரி வெடித்து வர வழியில் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸு வீடையும் தாக்கிடுவாங்க, பிரைம் மினிஸ்டர் கொன்றுவாங்க அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்த உடனே அந்த முன்னாள் பிரைம் மினிஸ்டர் sheikh hassina அவர்கள் அந்த நாட்டிலிருந்து தப்பி ஒரு ஹெலிகாப்டரில் தப்பி இந்தியாவில் வந்து அரசியல் தஞ்சம் அடைச்சிட்டு இருக்கார். இப்போ அந்த பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர் சொல்ல முடியாது, அவர் பிரைம் மினிஸ்டர் வந்து பதவி விலகவே இல்லை, அப்படியே பிரைம் மினிஸ்டராகவே அவர் வந்து ஹெலிகாப்டரில் வந்து இந்தியாவில் டெல்லியில் ஒரு சீக்ரெட் பிளேஸில் இந்திய அரசாங்கத்தினுடைய முழு பாதுகாப்பில் அவர் இருக்கார். அவர் தான் திடீர்னு நேற்றுக்கு ஒரு ஆடியோ வெளியிட்டார். என்ன சொன்னார் அவர் அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம் மிகப்பெரிய ஒரு புரட்சி நடந்தது, எனக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு சதி பண்ணாங்க. அதில் அந்த முகமது யூனஸ் அப்படின்னு சொல்லி இப்போ தான் வந்து இன்ட்ரீம் ஒரு கேர்டேக்கர் கவர்மெண்ட்டை ரன் பண்ணிட்டு இருக்கார். இன்ட்ரீம் சீஃப் அவர் தான். அவர் வெளிநாட்டிலிருந்து தூண்டி விட்டு இங்கே உள்ள மக்கள் எல்லாம் இது பண்ணி என்னுடைய கட்சிக்காரருக்கு எதிராக தூண்டி விட்டு பெரிய கலகத்தை உண்டாக்கி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரு மாதிரி தூண்டி விட்டு பெரிய கலவரம் பண்ணி என்னை கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க. நான் அதிர்ஷ்டவசமாக அல்லாவினுடைய கருணையால் நான் வந்து தப்பிச்சு இந்தியாவுக்கு வந்துட்டேன். ஏறத்தாழ ஒரு 400 போலீஸ்காரங்களை இந்த கலவரக்காரர்கள் கொன்னுட்டாங்க. அதே மாதிரி எங்கள் கட்சியை சேர்ந்த பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் போய் கொன்று அவங்க வீடெல்லாம் எரிச்சிட்டாங்க. இந்தியாவுக்கு சப்போர்ட்டுன்னு சொல்லி இந்தியாவை சேர்ந்த ஹிந்துக்கள் நிறையா மைனாரிட்டி கம்யூனிட்டி இருந்தாங்க. முக்கியமான பிஸ்னஸ் எல்லாம் அவங்க தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் கொன்று அவங்க பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எல்லாம் தீ வச்சு எரித்துட்டாங்க. இப்படி ரொம்ப கொடூரமெல்லாம் ரொம்ப பண்ணாங்க. அதனால் சமீபத்தில் இன்னும் 2 நாளைக்கு முன்னாடி நான் அப்படி கொல்லப்பட்ட போலீஸ்காரர்களுடைய மனைவியுடன் நான் வீடியோ காலில் நான் பேசினேன்.
அப்படியே எனக்கு மனசு பதபதச்சிச்சு, நெஞ்சு அப்படியே இது பதறிடுச்சு. நான் இப்போ வந்து உலகத்துக்கு சொல்ல விரும்புகிறேன், பங்களாதேஷ் மக்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், நான் விரைவில் பங்களாதேஷுக்கு வரப்போகின்றேன். எனக்கு எதிராக சதி செய்தவர்கள், இந்த நாட்டுக்கு எதிராக சதி செய்தவர்கள், இப்படி பல்லாயிரக்கணக்கான நபர்களை கொன்றவர்களை பழி தீர்க்காமல் நான் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆடியோ வெளியிட்டிருக்காங்க. என்னதான் நடந்ததுங்க அப்படின்னா, இது எப்படி வந்தது, இந்தியாவுக்கும் இதுலேயும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, உங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்தியாவினுடைய மேற்கு பகுதியில் 1947 சுதந்திரம் வாங்கும்போது இந்தியாவுடைய மேற்கு பகுதியில் பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாடும், அந்த பாகிஸ்தானுடைய மற்றொரு பகுதியாக கிழக்கு பகுதியில் இப்போ நம்ம வங்காளம் இருந்தது. அதை பாதியாக பிரித்து முஸ்லீம்கள் அதிகமாக வாழுகின்ற பகுதியை பிரித்து நம்ம இந்தியாவோட சேர்ந்தது வெஸ்ட் பெங்கால், அவங்களுக்கு வந்து ஈஸ்ட் பெங்கால் அப்படின்னு போட்டு அந்த ஈஸ்ட் பெங்காலை வங்காளதேசம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து 1947 பிரித்து கொடுத்தாங்க. ஸோ பாகிஸ்தானுக்கு இந்தியாவில் ரெண்டு பகுதியிலையும், வெஸ்டில் ஒரு பாகிஸ்தான், ஈஸ்டில் ஒரு பாகிஸ்தான். வெஸ்ட் பாகிஸ்தானில் எல்லாருமே வந்து உருது பேசக்கூடிய முஸ்லீம்கள் தான் இருக்கிறாங்க. ஆனால் ஈஸ்ட் பாகிஸ்தான் வங்காளத்திலிருந்து பிரிஞ்சது தானே, அதனால் இவங்க வந்து எல்லாமே வங்காள மொழி, பெங்காலிஸ் தான் எல்லாருமே. ஆனால் முஸ்லீம்ஸ் மெஜாரிட்டி அப்படி தான் இருந்தாங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கத்துலேயும் இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தல், கிழக்குலையும் சரி மேற்குலையும் சரி பாகிஸ்தான் ரெண்டு வச்சுட்டு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சீனாவோட சேர்ந்துட்டு இந்தியாவுடைய இறையாமைக்கு எதிராக இருக்காங்க அப்படின்னு என்ன பண்ணுறது அப்படின்னு முழிக்கும் போது இந்த ஈஸ்ட் பெங்கால்காரங்க வெஸ்ட்ல உள்ள அந்த உண்மையான பாகிஸ்தான் இருக்காங்க இல்லையா, உருது பேசக்கூடிய அவங்களுக்கு இவங்களுக்கும் சில பிரச்சனைகள்லாம் வந்த உடனே ஷேக் முஜிபுர் ரகுமான் அவர் தலைமையில் எப்படியாவது நம்ம தனியாக பிரிஞ்சிடணும், பாகிஸ்தான் கூட இருக்க வேண்டியது இல்லை. ஆனால் அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை, இந்தியாவிலிருந்து பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் இந்தியாவை தாண்டி தான் இந்த பக்கமே வர முடியும். இது எப்படி ரெண்டு இடத்துல இருக்கிற ஒரு அந்த ஏரியாவை வந்து ஒரு நாடு கண்ட்ரோல் பண்ண முடியும், முடியவே முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் ட்ரை பண்ணும்போது 1971 இந்தோ பாகிஸ்தான் வார் வந்தது. அந்த வாரில் இந்த ஈஸ்ட் சைடில் இருக்கக்கூடிய பெங்கால் இருக்காங்க இல்லையா, அந்த பாகிஸ்தான், அதை வந்து நம்ம கேப்சர் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. ஏறத்தாழ 90,000 பாகிஸ்தான் வீரர்கள் மண்டியிட்டு இந்தியாவிடம் நாங்கள் உங்களோட சரணடைகிறோம், எங்களை விட்டுருங்க, கொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெரிய ஒரு ஒப்பந்தம்லாம் ஏற்பட்டது. அன்னைக்கு தான் 1971 புதுசாக பங்களாதேஷ் அப்படின்னு ஒரு நாடு உருவாகி அதற்கு முதல் முதலாக முஜிபுர் ரஹ்மான் என்பவர் பிரைம் மினிஸ்டராக இருந்தாங்க. அந்த முஜிபுர் ரஹ்மானுடைய மகள் தான் இப்போ ஆடியோ ரிலீஸ் பண்ண முன்னாள் பங்களாதேஷ் பிரைம் மினிஸ்டர் sheikh hassina அவர்கள். இந்த sheikh hassina பிரைம் மினிஸ்டர் அவர்கள் இப்போ அவருக்கு வயசு வந்து 77 வயசு ஆகுது. இவங்க 99லேருந்து கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் 2009லேருந்து இப்போ இந்த 2024 ஆகஸ்டில் அவங்கள வெளியேற்றுறதுக்கு வரைக்கும் ஏறத்தாழ 20 வருஷம் தொடர்ந்து அதாவது ஒரு 5 வருஷம் கேப் மட்டும் இன்பிட்வீன் அவங்க வந்து பங்களாதேஷிலுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்தாங்க. அவங்கள தான் விரட்டி விட்டுட்டாங்க. இப்போ முகமது யூனுஸ் அப்படிங்கிறவர் இப்போ ஒரு இன்டரிம் கேர்டேக்கர் கவர்மெண்ட்டாக அங்கே ஒரு பிரைம் மினிஸ்டர் அந்தஸ்தில் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்போ என்னாச்சு, இந்த மாதிரி ஒரு ஆடியோ விடுறதுக்கு என்னாச்சு, ஏன் இது உலக லெவலில் ஒரு அதிர்வலை ஏற்படுது அப்படின்னா, கடந்த 12/13/2025 தேதிகளில் நம்ம பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் அமெரிக்கா போனார். டொனால்டு ட்ரம்ப் அவர்களை, அமெரிக்க பிரசிடென்ட் அவர்களை சந்தித்து பேசினார். அந்த பேச்சின் முடிவில் அவங்க டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் சொல்லும்போது, ஏங்க சைனாவுக்கும் உங்களுக்கும் அப்பப்போ எல்லா பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குதுங்க. அந்த எல்லா பிரச்சனையில உங்களுக்கு ஏதாவது ரொம்ப பிரச்சனை வர மாதிரி இருந்தால் அதற்கு உதவுறதுக்கு நான் தயாராக இருக்கேன், உங்களுக்கு நான் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறேன் மோடிஜி அவர்களே. பங்களாதேஷை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மைனாரிட்டி ஹிந்துஸ் தாக்கப்படுறாங்க. அதனால் உங்களுக்கு உங்கள் நாட்டுக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, இறுக்கமான ஒரு சூழ்நிலை, நம்ம போய் காப்பாற்ற முடியலையே, இப்படி கொல்றாங்களே அப்படின்னு சொல்லி ஈவன் உங்கள் நாட்டில் கூட நிறைய பேருக்கு அதிருப்தி இருக்கும். என்னது பக்கத்து நாட்டில் இப்படி இந்துக்களை போட்டு கொல்றாங்க, ஒன்றும் கேட்க மாட்டீங்களே அப்படி கூட நினச்சிருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேங்க, இன்னைக்கு பங்களாதேஷ் பிரச்சனையை உங்களிடமே விட்டுற, நீங்களே அதை தீர்வு பண்ணிக்கோங்க, நான் தலையிடவே மாட்டேன்னாங்க. உண்மையில் என்ன நடந்ததுன்னா, முதல்ல பங்களாதேஷுக்கு, அதாவது யுஎஸ் கவர்மெண்ட் பைடன் அவர்கள் தலைமையில் இருக்கும்போது எப்படியாவது அவங்க ஷேக் ஹசீனாவை அவங்க கண்ட்ரோலை கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டோம்னா அவங்க படைகளை எல்லாம் போய் பங்களாதேஷில் நிறுத்திட்டோம்னா சீனாவுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும், ஒரு இதாக இருக்கும். இவங்களுடைய எங்கே போனாலும் இவன் இராணுவ தளவாடத்தை, இராணுவ ஒரு இதை போய் நிறுத்திடுவாங்க கொண்டு போய். அந்த மாதிரி ஒரு இதை பேஸ் நிறுத்தணும், அவங்களுடைய மிலிட்ரி பேஸ் கொண்டு வரணும்னு நினச்சாங்க. ஆனால் sheikh hassina அவர்கள் அதற்கு ஒத்துக்கொள்ளவே இல்லை. நான் அடிமையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க இந்தியா கூட எப்பவுமே சப்போர்ட் இருந்தாங்க. இந்தியா கூட ரொம்ப இணக்கமாக, அது மோடிஜி அவர்களோட ரொம்ப இணக்கமாகவே இருந்தாங்க. ஆனால் பைடன் கவர்மெண்ட் அவர்கள், ஜோ பைடன் கவர்மெண்ட் அவர்களுக்கு அந்த ஷேக் ஹசீனாவை பிடிக்கல. அவங்க தான் ஃபன் பண்ணி, அவங்க தான் ரொம்ப ஏகப்பட்ட ஏற்பாடுகள்லாம் செஞ்சு ஷேக் ஹசீனாவை நாடு விட்டு ஓடும்படி செஞ்ச ஒரு புரட்சிக்கு காரணமே அமெரிக்க நிர்வாகம் தான் அப்படின்னு தான் ஒரு அலிகேஷன் பரவலாக பேசப்பட்டது. ஆனால் இப்போ என்ன சொல்லிட்டாரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள், ஏங்க நாங்கள் தலையிடவே மாட்டோங்க, அந்த பக்கம் எங்களுக்கு அந்த பிரச்சனை வேண்டாம், நீங்கள் மோடி, திரு நரேந்திர மோடி அவர்கள் எனது நண்பர், சிறந்த மனிதர், உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், அந்த பங்களாதேஷ் மேட்டரில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்களே தீர்த்துக்கோங்க, நாங்கள் தலையிடவே மாட்டோங்க அப்படின்னு ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டார். மோடிஜி அவர்கள் இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. ஒரு 4-5 நாள் தான் ஆச்சு. என்ன நடந்திருக்கும், என்ன பேசியிருப்பாங்க? ஒரு காலத்தில் இந்தியாவில் சேர்ந்தது தான் அது. 1971 பிரிஞ்சு போய் பாகிஸ்தான் வந்தது. ஆனால் 1971க்கு அப்புறம் தான் அது வந்து பங்களாதேஷ் என்று பெயர் மாறி தனி நாடாகவே ஆச்சு. அது வரைக்கும் பாகிஸ்தானுடைய ஒரு பகுதியாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த நாடுனால நமக்கு ரொம்ப அச்சுறுத்தல் இருக்கு. பங்களாதேஷ் இப்போ வந்து வேற ஒரு sheikh hassina அவர்கள் இந்தியாவுக்கு ஆதரவானவர், அவருக்கு அடைக்கலம் கொடுத்து நம்ம தான் பாதுகாத்து வச்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா அமெரிக்க பிரசிடென்ட் நாங்கள் தேட மாட்டோம், நீங்களே பார்த்துக்கோங்க சொல்லிட்டாரு. ஆனால் இப்போ இருக்கிற அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் முகமது யூனுஸ் தலைமையிலான அவர் ஒரு நோபல் லாரேட், நோபல் பிரைஸ் வாங்கினவர் அவர்.
அவர் என்ன பண்றார் அப்படின்னா, ஷேக் ஹசீனாவுடைய சம்பந்தப்பட்ட கட்சியில் உள்ள தலைவர்கள் எல்லாம் போய் வேட்டையாடி வேட்டையாடி ஜெயிலில் போடுறதான் அவர் வேலை. அவர் சீனாவுக்கு ஆதரவான ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு இருக்கார். திடீர்னு ஒரு மாசமா என்ன பண்றாரு அப்படின்னா, sheikh hassina அவர்களிடம் எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும், எங்கள் நீதிமன்றத்தில் அவங்க ட்ரை பண்ணி அவங்களுக்கு நான் மரண தண்டனை வழங்க போறோம் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்ட்ரடிஷன் பண்ணுங்க, நாடு கடத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்வசிஷன் அந்த முகமது யூனுஸ் அவர்கள் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறார். ஆனால் மோடி ஒன்றுமே சொல்லலை. ஏன்னா பாதிக்கப்படுறது நம்ம மைனாரிட்டி இந்துக்கள் அதிகமாக இப்போ இந்தியா சார்ந்தவர்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க. அந்த கவர்மெண்ட் யூனுஸ் கவர்மெண்ட் சைனாவுக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்கிறது, எப்படி பண்ணணும்னு சொல்லி. ஆனால் இப்போ மோடிஜி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சந்திப்புக்கு பிறகு திடீர்னு ஹசினா ஒரு ஆடியோ விட்டு, விரைவில் நான் பங்களாதேஷ் வர்றேன், என்ன செய்ய முடியும், என்னை கொல்ல முயற்சி பண்ணவர்களுக்கு, என் ஆட்களை பூரா கொன்னவங்களுக்கு, 400க்கும் மேற்பட்ட போலீசாரை கொன்னவங்களுக்கு சரியான பாடம் புகட்டுவேன், நான் பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோம்னா, அப்போ இதுக்கு பின்னாடி நம்ம இந்திய அரசு அங்கே இருக்குன்னு தானே அர்த்தம். அப்படித்தானே எல்லாரும் பேசுகிறாங்க. அப்போ என்ன செய்ய போகிறது இந்தியா அப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வரலாம். இந்தியா படையெடுக்க போகிறதா, அல்லது இந்தியா இராணுவத்தை வந்து அனுப்புனான்னா அந்த பங்களாதேஷ் கண்ட்ரோலில் கொண்டு வர்றதுக்கு ஒரு 10 மணி நேரம் கூட ஆகாது. ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்தில் நம்ம படம் போனாலே போதும், பங்களாதேஷ் அவுட்டு. மறுபடியும் sheikh hassina அவர்களை அங்கே வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்கிடலாம். அது ஒன்றும் பெரிய விஷயமா இல்லை. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன ஒரு பிரச்சனையாச்சு அப்படின்னா, இந்த ஐஎஸ்ஐ ஆஃப் பாகிஸ்தான் சொல்லுவோம். ஐஎஸ்ஐன்னா இன்டர் சர்வீசஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது பாகிஸ்தானுடைய ஒரு சீக்ரெட் சர்வீஸ். எப்படி இந்தியாவில் வந்து ஐபி அப்படின்னு சொல்லுவாங்க, இன்டெலிஜென்ஸ் பியூரோன்னு சொல்லுவாங்க, அப்புறம் ரான்னு சொல்லுவாங்க, ரஷ்யாவில் வந்து கேஜிபி அப்படிம்பாங்க, யூகேல M5 அப்படிம்பாங்க, அமெரிக்காவில் வந்து சிஏ அப்படிம்பாங்க. இப்படிப்பட்ட ஐஎஸ்ஐ ஏஜென்ட்ஸு என்ன பண்ணாங்கன்னா, பாகிஸ்தானை சேர்ந்த ஐஎஸ்ஐ ஏஜென்ட்ஸு நேரடியாக பங்களாதேஷுக்கு வந்து முகமது யூனுஸ் அவர்களை சந்தித்து திருப்பி எப்படி வேற என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம், எப்படி ஷேக் ஹசீனாவை கொண்டு வந்து உள்ளே போட்டு தூக்கில் போடலாம், எப்படி இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக வேலை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தானுடைய நோக்கமே இந்தியாவை நேரடியாக வெற்றி கொள்ள முடியாது, மறைமுகமாக உடம்பெல்லாம் புண்ணாக்கணும். அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ மும்பை அட்டாக் அப்படி தான், பார்லிமெண்ட் அட்டாக் அப்படி தான். அது மாதிரி இப்போ பங்களாதேஷை பயன்படுத்தி இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியாகவே இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக உபேந்திரா திவேதி என்ற நமதுடைய ஆர்மி சீஃப் கூட கவலை தெரிவித்து பேசினார். என்னங்க ஐஎஸ்ஐக்காரங்க போய் பங்களாதேஷோட போய் மீட் பண்ணுறாங்க, நம்ம ஏதாவது முழிச்சிட்டு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு அப்புறம்தான் sheikh hassina அவர்கள் வாயை திறந்து ஆடியோ விட்டு நான் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். பனாமா கனல் அப்படின்னு சொல்லுவாங்க. பனாமா கனாலில் ஏகப்பட்ட கப்பல் போக்குவரத்து இருக்கும். அரசாங்கத்துக்கு, மெக்சிகோ அரசாங்கத்துக்கு ஏகப்பட்ட வருமானம். ஆனால் அது முன்னாடி அமெரிக்காவுடைய கண்ட்ரோலில் தான் இருந்தது. அமெரிக்கா தான் வசூல் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, அமெரிக்கா கண்ட்ரோல் தான் இருந்தது. அதுக்கப்புறம் அமெரிக்கா என்ன பண்ணாங்க, அவங்களுக்கும் மெக்சிகோ கவர்மெண்ட்டுக்கும் எல்லாமே பேசி 31/12/1999 அன்னைக்கு அந்த கனாலை வந்து பனமா கனாலை அவங்க வந்து மெக்சிகோ நாட்டுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாங்க. ஓகே, எங்களுடைய நாட்டினுடைய இறையாமைக்கு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு எது போகக்கூடாது, எங்கள் செக்யூரிட்டிக்கு எங்களுடைய நலன் சார்ந்து இருக்க வேண்டும், நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்றோம் பனமா கனால அப்படின்னு கொடுத்தாங்க. உடனே அந்த நாடு என்ன பண்ணால் கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ அப்படின்னு அந்த இடத்துக்கு பேர் மாற்றி 1999லேருந்து இன்னைக்கு வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சமீபத்தில் என்ன பண்ணாங்க, அவங்க குசும்பு சைனா கூட சேர்ந்துக்கிட்டு இந்த கனாலை மெயின்டைன் பண்ணுறது வசூல் பண்ணுறது எல்லாம் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இன்டைரக்டாக ஒரு ஒப்பந்தம் போட்டு பண்ணாங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே 20/1/2025 அன்னைக்கு அவர் ஆட்சிக்கு வந்துட்டார். அந்த உடனே அவருக்கு கோவம் வந்தது பாருங்க. 99ல் அந்த Panama canal Gulf of Mexico அப்படின்னு நீங்கள் மாற்றுறதுக்கு நாங்கள் தாங்க ஓசியாக கொடுத்தோம் உங்களுக்கு, கல்ஃப் ஆஃப் மெக்சிகோன்னு வந்தீங்க. எங்கள் நாட்டு இறையாமைக்கு அல்ல எங்கள் செக்யூரிட்டிக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுற வகையில் நீங்கள் இப்போ சைனா கண்ட்ரோலில் கொடுத்தீங்கன்னா அது எங்கள் அமெரிக்காவு இன்ட்ரெஸ்ட்டுக்கு எகென்ஸ்ட் தானே போகும். உங்களை சும்மா விட மாட்டாங்க. ஏங்க நீங்கள் என்ன கேட்கறது, நான் தானே கொடுத்தேன், எங்களுக்கு எகென்ஸ்டாக போகிறீங்க, நான் எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி யூனிலேட்டரலா டொனால்டு ட்ரம்ப் அதிரடி வீரர் அவர்கள் உடனடியாக இன்னையிலிருந்து கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ என்ற பெயரை நான் உடனே மாத்துறேங்க, கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா இன்னைக்கிலிருந்து அப்படின்னு அறிவிச்சிட்டார். அறிவிச்சது மட்டும் இல்லை, கூகுள் மேப்ல போய் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி கல்ஃப் ஆஃப் மெக்சிகோன்னு இருந்தது, இப்போ வந்து கல்ஃப் ஆஃப் அமெரிக்கான்னு மாத்திட்டாங்க. இது கூட எப்படி மாத்தலாம் நீங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க மாத்துறோம், தேவைப்பட்டா மிலிட்ரி கூட திருத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நமக்கு 1974ல இந்தோ ஸ்ரீலங்கன் மேரிடைம் அக்ரிமெண்ட் ஒரு அக்ரிமெண்ட் போட்டோம். அந்த அக்ரிமெண்ட் பிரகாரம் நம்ம கச்சத்தீவு வந்து ஸ்ரீலங்கா கொடுத்தோம். அவங்க இப்போ பாருங்க ரொம்ப நமக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு கச்சத்தீவு பக்கத்தில் நம்ம மீனவர்கள் மீன் பிடிக்க போனாங்கன்னா துப்பாக்கியில் சுடுறது அல்லது அவங்கள பிடிச்சி கைது பண்ணி ரொம்ப கொடுமைப்படுத்துறது அப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டொனால்டு ட்ரம்ப் அவருடைய செயல் வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பாடம், அதாவது ஒரு உந்துதல். எப்படி அதிரடியாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கல்ஃப் ஆஃப் மெக்சிகோங்கிறத நான் கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா மாத்திரம் நான் எடுத்துக்கிட்டேங்க, அதுக்கு மேலே நான் மிலிட்ரி ஆக்ஷன் எடுப்பேன் ஏதாவது பண்ணீங்கன்னா, எங்களுக்கு எகென்ஸ்டா போறீங்கன்னு சொல்லி. இந்த ஸ்ரீலங்காவுக்கு எவ்வளவோ நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி எவ்வளவோ ஹெல்ப் பண்ணா கூட அவங்க இன்டைரக்டா மில்லியன்ஸ் கணக்கில் நம்ம பிரதமருக்கு ஹெல்ப் பண்றாங்க ஸ்ரீலங்காவுக்கு. ஆனால் கூட அவங்க இன்டைரக்டா சைனாவுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு சைனீஸ் கவர்மெண்ட் கூட உடன்படிக்கை போட்டுக்கிட்டு நிறைய சர்வைலன்ஸ் கப்பல் வந்து இங்கே வந்து ஸ்ரீலங்கன் போர்ட்டில் வந்து நிற்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. சில போர்ட் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கூட சைனா கொடுத்து நீங்கள் பண்ணுங்கிறாங்க. இது இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு இறையாண்மைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல். என்கிட்ட கேட்டீங்கன்னா அதே மாதிரி இப்போ பங்களாதேஷ் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு சப்போர்ட்டா, ஏன்னா அதுக்கு பின்னாடி சீனா இருக்கு, நமக்கு சீனா பிரச்சனை வரும், எப்பவுமே பிரச்சனை வரும். அதனால அந்த பங்களாதேஷை நம்ம கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு sheikh hassina அவர்கள் 20 வருஷமா பிரைம் மினிஸ்டரா இருந்தாங்க. 20 வருஷமாவும் இந்தியாவுக்கு சாதகமாக இந்தியாவோட அனுசரித்து நல்லா போனாங்க, ஒத்து போனாங்க. ஆனால் இப்போ இருக்கிற கவர்மெண்ட் அதிரடியாக ஒரு புரட்சி மாதிரி ஏற்படுத்தி, அது ஆகஸ்ட் புரட்சி, அதாவது ஆகஸ்ட் ரெவல்யூஷன் அப்படின்னு ஒரு பேரே வச்சுக்கிட்டு என்னவோ சுதந்திரம் வாங்கின மாதிரி பேர் வச்சுக்கிட்டு புரட்சிக்காரர்கள் ஒரு டெரரிஸ்ட் எல்லாமே சேர்ந்து ஆட்சியை பிடிச்சிக்கிட்டு ஹசீனா அவர்கள் விரட்டிட்டாங்க. இப்போ என்ன பண்றாங்க, அவங்க சீனாவுக்கு ஆதரவாக செயல்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துகிட்டு இருக்கிறது. திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு அமெரிக்கா சப்போர்ட் பக்காவா இருக்கு, நாங்கள் பக்கத்திலேயே வரமாட்டாங்கன்னு சொல்றாங்க. பேசாம நீங்க 1971 ஒரு போர் ஆரம்பிச்சு எப்படி அந்த பாகிஸ்தான்லேருந்து பிரித்து கொண்டு போய் பங்களாதேஷ் ஒரு நாடு உருவாவதற்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்களோ, அதே மாதிரி எங்கள் பக்கத்தில் இருக்கிற நாடு எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்குது, சீனா கூட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு, பண்ணுறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க, நாங்கள் உங்கள் நாடை அனெக்ஸ் பண்ணிடுறோம். எங்கள் கூட இந்தியாவில் 28 மாநிலங்கள் இருக்குது, 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. இப்போ சமீபத்தில் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து ஒரு யூனியன் டெரிட்டரி ஆக்கிட்டோம். அதை சேர்ந்தோன்னா இப்போ 8 யூனியன் டெரிட்டரி, 28 மாநிலங்கள் இருக்குது. நரேந்திர மோடி அவர்கள் தைரியமாக படையெடுத்து சென்று ஒரே நாள் போதுங்க பங்களாதேஷை வந்து கைப்பற்றி, ஒன்று நமக்கு 29வது மாநிலமாக அதை சேர்க்கணும், அப்படி இல்லைன்னா sheikh hassina அவர்களை உடனே ஆட்சி பீடத்தில் அமர்த்தி மறுபடியும் நம்ம ஒரு இணக்கமான அரசை உண்டாக்கணும். அப்படிப்பட்ட ஒரு மெசேஜ் தர்ற மாதிரி தான் இப்போ sheikh hassina அவர்கள் நான் விரைவில் வரப்போறேன், என்னை யாரெல்லாம் பழி வாங்கினாங்களோ யாரெல்லாம் கொலை செய்தார்களோ எங்களுடைய சம்பந்தப்பட்டவர்களை எல்லாத்தையும் நான் சட்டத்தை முன் நிறுத்துவேன், மறுபடியும் ஒரு நல்லாட்சியை உண்டாக்குவேன் அப்படின்னு sheikh hassina அவர் சொல்லியிருக்காங்க. விரைவில் நல்லது நடக்கணும்னு நாம் நம்புவோம். பங்களாதேஷ் ஒன்று நம்மளுடைய இந்தியாவுடைய 29வது மாநிலமாக ஆக வேண்டும், இல்லைன்னா நமக்கு இணக்கமான ஒரு நாடாக மாற வேண்டும். அதுதான் நமது அரசாங்கத்தின் நோக்கமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி.